கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, ராகு பகவான் 8ஆம் பாவத்துக்கு போறார். பொதுவா இந்த 8ஆம் பாவம் துஷ்தானத்துல ராகு போகும்போது நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்றது நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. சுய ஜாதகத்திலே 8லேயே ராகு போனா கூட திடீர் அதிர்ஷ்டமும் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. அது நம்ம வந்து சுய ஜாதகத்தை பார்க்கணும். அதுல இருக்க சூக்ஷமும் சில விஷயம் இருக்கும், சரிங்களா? அப்படி நினைச்சு பயந்துக்க வேண்டாம். அதுக்கும் மேல உங்களுக்கு 8ல ராகு போனாலும் அங்க என்ன ஆகுது அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப ராகு கெடுக்கணும்னு நினைப்பாரு, குரு அதை தடுத்து நிறுத்துவார். புரியுதுங்களா? ராகு உங்களை பள்ளத்துல தள்ளணும்னு நினைப்பாரு, குரு அப்படியே கிளீனா ரெண்டு கையும் பிடிச்சி தூக்கி வெளியே உட்கார வச்சுடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ராகு கெடுக்க பார்ப்பார், குரு வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்த பார்ப்பார். அப்ப என்ன ஆகும், பெருசா எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா 8ல ராகு இருந்தா பண இழப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நஷ்டம், ஏதோ ஒரு விதத்துல லாஸ், இந்த ரேஸு அந்த மாதிரி ரேஸு, லாட்ரி சீட்டு, இதெல்லாம் லாட்ரிலாம் இப்போ பேன் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில இடத்துங்கள்ல இருக்க தானே செய்யுது. அந்த மாதிரி விதத்துல ஒரு இழப்புகள் அப்படின்றது வரும், உடல் பலவீனம் அப்படின்றது வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய லாஸ், அது அந்த வேலை வந்து அந்த தொழில் வந்து முடங்கும், அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. குடும்ப ரீதியான ஒரு சில பிரச்சனைகள், சமுதாயத்தில் அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, செய்யாத தப்புக்காக நம்ம வந்து ஒரு அவசொல்லுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் வரும். ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி திடீர் ஜாக்பாட், திடீர் அதிர்ஷ்டம், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 8ல இருக்கிற ராகு கொடுப்பார், ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து குரு வந்து பார்க்கறதுனால குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு, கவலைப்பட வேண்டாம். நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த 8ல ராகு போனாலே இந்த அமானுஷத்தை நோக்கி போவாங்க. பில்லி, சூனியம், செய்வினை எனக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சின்னு இவங்க எடுக்க போவாங்க. இல்லைன்னா நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு போவாங்க. இப்படி ஏதாவது ஒன்று போவாங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸு, இந்த கரண்ட்லலாம் வேலை செய்யும்போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது நம்ம செய்யணும். புரியுதுங்களா? சரி, இந்த ராகுல 8 குரு பார்வை பெருசாக பரிகாரம் தேவையில்லை. இருந்தாலும் நம்ம ஏதாவது பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா மாமியார் கூட, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் மாமியார் கூட ஒரு நல்ல உறவு அப்படின்றத வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். இது ஒன்று போதும், எளிமையான பரிகாரம். சரி, அதுக்கு அடுத்து கேது 2ஆம் பாவம். கேது 2ஆம் பாவம், இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது குடும்பத்துல ஒரு பற்றில்லாத சூழ்நிலையை ஏற்படுத்துவார். குடும்பத்துல வந்து பாருங்க, நமக்கும் ஃபேமிலிக்கும் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் அப்படின்றது இருக்காது. தாமரை இலையில தண்ணி மாதிரி நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளே வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக கேது அப்படின்னா சுருங்குதல், தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல், ஃபேமிலியோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றது அதெல்லாம் பிடிக்காம போயிடுற மாதிரி இருக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, ஒரு விசேஷத்துக்கு போகிறது, இது எதுவும் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வேற பெருசா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பெருசா எதுவும் வந்து ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, 2ல கேது இருக்காரு, தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால கொடுத்த வாக்கை நம்மளால காப்பாற்ற முடியாது, அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அதே மாதிரி பாருங்க, நம்மளுக்கு ஒரு ஹிடன் சீக்ரஸி ஏதாவது இருக்கு, நம்மளுக்கு ஏதோ ஒரு இப்போ கடகம் ஏதோ ஒரு சீக்ரஸி இருக்கு, each and every coin has two sides அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு ரகசியம் நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா அது குடும்பத்தை தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. அப்போ உங்களுக்கு ஏதாவது ரகசியம் இருக்குன்னா ரகசியத்தை ரகசியமாகவே காப்பாற்ற பெருமளவு முயற்சி செய்யுங்க.
சரி, அதுக்கும் மேல நம்ம இறை வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னா விநாயகர் கோயிலுக்கு போகணும். விநாயகர் கோயில், அதாவது கேதுக்கு கடவுள் யாரு அப்படின்னா விநாயகன் தான், புரியுதுங்களா? கணபதி தான் கேது கடவுள். அப்ப விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம கொள்ளு சாதம் செஞ்சு விநாயகர் கோயில் வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம தானம் பண்ணலாம். இல்லைன்னா கொள்ளு சாதம் கோயிலுக்கே காசு கொடுத்து கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு சாதம் செய்ய சொல்லி விநாயகருக்கு நிவேதனமாக படைச்சிட்டு அதுக்கப்புறம் 4 பேருக்கு தானம் கொடுக்கலாம். இதுவும் வந்து பாருங்க நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே கொள்ளு சுண்டல் செஞ்சு கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை அவங்களே செஞ்சு தானம் பண்ண சொல்லலாம். கொள்ளை ஊற வச்சு முளைக்கட்டி நம்ம வீட்டிலேருந்து சுண்டலாக எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். கொள்ளை ஊற வச்சு முளைக்கட்டி கூட வெள்ளத்தோடு சேர்ந்து பசுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த பெயர்ச்சிக்கு முன்னாடியே கும்பகோணம் பக்கத்துல கீழப்பெரும்பள்ளம் அப்படின்னு இருக்கு. இது கேத்துனோட பரிகார ஸ்தலம். அங்க ஒரு முறை போயிட்டு அங்க ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதாவது நாகநாத சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கேது பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்குங்க. கடகராசி அன்பர்கள் இதை கவனத்துல வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.